அனைவருக்கும் வணக்கம். அம்மா என்று AIADMK தொண்டர்களால் அழைக்கப்பெறும் Jayalalithaa 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாண்டியா மாவட்டத்தில் உள்ள மெலுகோடாவில் பிறந்தார். அப்போது அந்த பகுதி மைசூர் மாகாணத்தில் இருந்தது. அவருடைய பாட்டியின் பெயரான கோமளவள்ளி என்ற பெயர்தான் முதலில் இவருக்கு சூட்டப்பட்டது. பின்பு அவருடைய ஒரு வயதில் அவருக்கு Jayalalithaa என்ற பெயரும் சூட்டப்பட்டது. மைசூரில் Jayalalithaa குடும்பத்தினர் 2 வீடுகளில் தங்கியிருந்தனர். ஒரு வீட்டின் பெயர் ஜெயவிலாஸ், மற்றொரு வீட்டின் பெயர் லலிதா விலாஸ். இதனை சேர்த்து தான் Jayalalithaa என்ற பெயர் சூட்டினார்கள். Jayalalithaa சர்ச் பார்க் என்று அழைக்கப்படும் புனித வளனார் பள்ளியில் படித்தார். 10ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று மாநில அளவில் இடம் பிடித்தார். Jayalalithaa சரளமாக தமிழ், ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி மொழிகளை பேசுவார். தமிழ் எனது தாய்மொழி. மைசூரில் சிறு வயதில் சில காலங்கள் வரை இருந்ததால் அங்கு வீட்டில் வேலையாட்களுடன் அக்கம் பக்கத்தில் உள்ள சிறுமிகளுடனும் பேசி பேசி கன்னடத்தை கற்றுக்கொண்டேன் என்று கூறியுள்ளார். 4 வயதில் Jayalalithaa கர்நாடகத்திலிருந்து தமிழகத்திற்கு குடிபெயர்ந்தார். Jayalalithaa தன்னுடைய சிறு வயதிலேயே எஸ்.ஜே. சரசா என்ற சிறந்த ஆசிரியரிடம் பரதம் பயிலத் தொடங்கினார். மே மாதம் 1960ஆம் ஆண்டு மயிலாப்பூர் ரசிக ரஞ்சினி சபாவில் அவரது நடன அரங்கேற்றம் நடைபெற்றது. இந்த அரங்கேற்றத்தில் சிறப்பு விருந்தினராக நடிகர் Sivaji Ganesan பங்கேற்றார். Jayalalithaa வின் நடனத்தை பார்த்து வியந்த சிவாஜி Jayalalithaa விற்கு திரைப்படத்துறையில் நல்ல எதிர்காலம் இருப்பதாக Jayalalithaa வின் அம்மா சந்தியாவிடம் கூறினார். ஆனால் அப்போது அதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நடனம் மட்டுமல்ல, இசையிலும் தேர்ச்சி பெற்றவர் Jayalalithaa. கிளாசிக்கல் மியூசிக், மேற்கத்திய இசை தெரியும். பியானோ வாசிக்கவும் பயின்றிருக்கிறார். தொடக்கத்தில் Jayalalithaa விற்கு சினிமாவில் விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் திரைப்படத்துறை அவரை விடுவதாக இல்லை. ஆம், ஒரு முறை சந்தியா தன்னுடன் Jayalalithaa வை திரைப்பட தளத்துக்கு அழைத்துச் சென்றபோது இரவி பார்வதியின் சிறுவயது வேடத்தில் நடிக்க நேரிட்டது. பதின் பருவத்தில் Jayalalithaa கிரிக்கெட் வீரர் பட்டோடியின் தீவிரமான ரசிகர். Jayalalithaa தன்னுடைய 15 வயதில் கன்னட படமான சின்னட கொம்பை திரைப்படத்தில் அறிமுகமானார். படிப்பு எக்காரணத்தினாலும் கெடக்கூடாது, படப்பிடிப்பு பள்ளி விடுமுறை காலமான 2 மாதத்தில் முடிய வேண்டும் ஆகிய நிபந்தனைகளை Jayalalithaa வின் அம்மா சந்தியா படப்பிடிப்பு குழுவுக்கு விதித்தார். Jayalalithaa விற்கு வழக்கறிஞர் ஆக வேண்டும், கல்லூரி பேராசிரியர் ஆக வேண்டும் என பல சமயங்களில் பல கனவுகள் இருந்திருக்கின்றன. Jayalalithaa பிரெஞ்சு பெண்ணாக வேடமேற்று நடித்த ஒரு ஆங்கில நாடகத்தில் அவருக்கு வில்லனாக நடித்தவர் சோ. கன்னடத்தில் வெற்றி பெற்ற Jayalalithaa வின் திரைப்படங்கள் சின்னட கொம்பே, மவன மகளு, நன்ன கர்தவ்யா, படுகுவா டாரி.
Jayalalithaa 1965 முதல் 1980 இடையேயான காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகையாக இருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் அவர் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தார். அதில் பெரும்பாலான படங்கள் 100 நாட்களுக்கும் மேலாக ஓடின. தமிழக அரசின் கலைமாமணி விருதினை 1972ஆம் ஆண்டு பெற்றார் Jayalalithaa. Jayalalithaa தன்னுடைய முதல் திரைப்படத்திற்கு சம்பளமாக பெற்ற தொகை ரூபாய் 3000. அரசியலில் தனக்கு சிறு வயது முதலே ஆர்வம் இருந்ததாக Jayalalithaa பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அரசியலில் தீவிரமாக இறங்கி பெரிய அரசியல்வாதியாக வேண்டுமென்ற ஆசை சிறு வயது முதலே இருந்தது. ஒருவேளை நான் சினிமாவுக்கு வராமல் இருந்திருந்தால் இன்று தேர்தலுக்காக எங்காவது பேசி வெளுத்து வாங்கி கொண்டிருப்பேன் என்று அரசியலுக்கு வரும் முன்பே பேட்டியளித்துள்ளார் Jayalalithaa. Jayalalithaa அசாத்திய தைரியம் கொண்டவர் என்பதற்கு உதாரணம் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கிய காலத்தில் அவர் அளித்த ஒரு பேட்டி. வார இதழ் ஒன்றுக்கு என் பூர்வீகம் தமிழகம், நான் தமிழச்சி என்ற தொனியில் இருந்தது அந்த பேட்டி. இந்த பேட்டி சில தீவிர கன்னட அமைப்புகளை கோபமடைய செய்தது. Jayalalithaa கர்நாடகாவுக்கு படப்பிடிப்புக்கு வரும்போது நூற்றுக்கணக்கானோர் அவரை முற்றுகையிட்டு அந்த பேட்டிக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார்கள். ஆனால் Jayalalithaa மறுத்துவிட்டார். நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் தமிழச்சி தான் என்று கூறினார். அரசியலில் உச்சம் தொட்டபின் அவரை அம்மா என்று அனைவரும் அழைத்தாலும் இறுதி வரை அவருக்கு நெருக்கமானவர்கள் அவரை அம்மு என்றே அழைத்தனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 1982ஆம் ஆண்டு இணைந்தார் Jayalalithaa. அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக 1983ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். உள்ளூர் அரசியல் மட்டுமல்ல, உலக அரசியல் நிலவரங்களையும் தொடக்கம் முதலே கூர்ந்து கவனித்தவர் Jayalalithaa. Jayalalithaa விடம் அயர்லாந்து தேர்தல் பற்றியும் உரையாடலாம், மாசேதுங் பற்றியும் விவாதிக்கலாம் என்கிறார் 1970களில் Jayalalithaa வை அதிக முறை பேட்டி கண்ட திரைஞானி. ராஜ்யசபா உறுப்பினராக 1984இல் தேர்வானார் Jayalalithaa. ராஜ்யசபாவில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கை எண் 185. இதே இருக்கைதான் CN Annadurai நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த 1963 காலகட்டத்தில் அவருக்கு ஒதுக்கப்பட்டது. எங்கு இருந்தாலும் தன்னை சுற்றி இருப்பவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியவர் Jayalalithaa. ராஜ்யசபாவில் அவருடைய கன்னி பேச்சு அனைவரையும் ஈர்த்தது. சக உறுப்பினரான குஸ்வந்த் சிங் அறிவுடைய அழகான பெண் என்று Jayalalithaa வை புகழ்ந்தார். பிரதமராக இருந்த இந்திரா காந்தியும் Jayalalithaa வின் பேச்சால் ஈர்க்கப்பட்டார். ஒருமுறை கூட்டணி தொடர்பாக இந்திரா காந்தியுடன் பேச பத்திரிகையாளர் சோலையுடன் Jayalalithaa வையும் அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர். இவர்களுக்கு இந்திரா காந்தி ஒதுக்கிய நேரம் வெறும் 10 நிமிடங்கள். ஆனால் அந்த சந்திப்பு 30 நிமிடங்களுக்கு மேலாக நீண்டது. அதற்கு ஒரே காரணம் Jayalalithaa வின் நாவன்மை. ஆனால் இதே சந்திப்பு தான் எம்ஜிஆரின் கோபத்திற்கும் காரணமாக அமைந்தது. இந்திரா காந்தியை சந்தித்துவிட்டு வெளியே வந்தவுடன் சந்திப்பு குறித்து எம்ஜிஆரிடம் தகவல் தெரிவிக்க சொன்னார் சோலை. ஆனால் அதனை ஊதாசீனப்படுத்திய Jayalalithaa எம்ஜிஆரை தொலைபேசியில் அழைத்து தகவல் சொல்லவில்லை. இதனால் கடும் கோபமடைந்தார் எம்ஜிஆர். 1984ஆம் ஆண்டு மே மாதம் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை ராஜினாமா செய்து கடிதம் எழுதினார் Jayalalithaa. ஆனால் இந்த ராஜினாமாவை எம்ஜிஆர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் இந்த ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த காலகட்டத்தில் AIADMK நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக இருந்தவர் Jayalalithaa. இதிலிருந்தும் Jayalalithaa வை நீக்கினார் எம்ஜிஆர். அப்போது எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருந்தார். இதனைத் தொடர்ந்து Jayalalithaa அளித்த பேட்டி கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் சர்ச்சைக்கு உள்ளானது. Jayalalithaa அளித்த அந்த பேட்டியில் சொன்னது இதுதான்: கட்சிக்குள் என்ன நடக்கிறது என்று எம்ஜிஆருக்கு தெரியவில்லை. கட்சிக்குள் சில குழுக்கள் தங்கள் சொந்த நலனுக்காக எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்திக் கொள்கின்றனர் என்றார். இந்த பேட்டி எம்ஜிஆர் கடும் கோபம் கொள்ள காரணமாக அமைந்தது. இந்த கோபம் தணிந்து மீண்டும் செப்டம்பர் மாதம் 1985ஆம் ஆண்டு கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டார் Jayalalithaa. எம்ஜிஆரின் இறுதி ஊர்வலத்தில் அவமானப்படுத்தப்பட்டார் Jayalalithaa. AIADMK இரண்டாக உடைந்தது. ஒரு அணிக்கு Jayalalithaa தலைவராகவும் இன்னொரு அணிக்கு எம்ஜிஆரின் மனைவி ஜானகி தலைவராகவும் செயல்பட்டனர். ஜானகி சிறிது காலம் தமிழக முதல்வராக இருந்தார். ஆனால் 3 வாரங்களில் ஆட்சி கலைக்கப்பட்டது. இரட்டை இலை சின்னமும் முடக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடந்த பொது தேர்தலில் Jayalalithaa அணி சேவல் சின்னத்திலும் ஜானகி அணி இரட்டைப்புறா சின்னத்திலும் போட்டியிட்டனர். Jayalalithaa அணி 27 இடங்களை கைப்பற்றியது. ஜானகி அணி 2 இடங்களை மட்டுமே பிடித்து படுதோல்வி அடைந்தது. பின்னர் ஜானகி அணி Jayalalithaa அணியுடன் இணைந்தது. இரட்டை இலை சின்னமும் மீண்டும் கிடைத்தது. 1989ஆம் ஆண்டு Jayalalithaa தமிழகத்தின் முதல் எதிர்க்கட்சி தலைவர் ஆனார். மார்ச் 25, 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தில் அப்போது தமிழக முதல்வராக இருந்த Karunanidhi பட்ஜெட் உரையை படித்துக் கொண்டிருந்த போது Karunanidhi பட்ஜெட் உரையை படிக்கக்கூடாது என்று Jayalalithaa வும் AIADMK உறுப்பினர்களும் கூச்சலிட்டதாகவும் Karunanidhi யின் மூக்கு கண்ணாடியை தள்ளிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து Jayalalithaa தன்னை சட்டமன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் தாக்கியதாகவும் தன் புடவையை பிடித்து இழுத்ததாகவும் குற்றம் சாட்டினார். இனி முதல்வராக மட்டுமே சட்டமன்றத்திற்குள் வருவேன் என்று அப்போது சபதமேற்றார் Jayalalithaa. சபதமேற்றது போலவே மீண்டும் முதல்வராகத்தான் சட்டமன்றத்திற்குள் வந்தார் Jayalalithaa. 1991ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் AIADMK காங்கிரஸ் கூட்டணி 225 இடங்களை கைப்பற்றி இமாலய வெற்றி பெற்றது. தமிழகத்தின் இரண்டாவது பெண் முதல்வராக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார் Jayalalithaa. 1991 முதல் 1996 வரையிலான ஆட்சி காலத்தின் போது ஈட்டிய சொத்துக்களுக்காகத்தான் பின்னர் சிறை தண்டனை அனுபவித்தார் Jayalalithaa. இந்த வழக்கில்தான் இப்போது Sasikala சிறையில் இருக்கிறார்.
Jayalalithaa வின் பெயர் கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் இடம் பிடித்திருக்கிறது. துரதிருஷ்டவசமாக இது நல்ல விஷயத்திற்காக அல்ல. ஆம், 1995ஆம் ஆண்டு தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு மிக பிரம்மாண்டமாக 1.5 லட்சம் பேரை அழைத்து திருமணம் நடத்தினார். இதுதான் கின்னஸில் இடம் பிடித்தது. உலக ஊடகங்கள் அனைத்தும் இந்த பிரம்மாண்ட திருமணம் குறித்து எழுதியிருந்தன. கும்பகோணத்தில் 1992ஆம் ஆண்டு மகாமகத்தில் Jayalalithaa தன் தோழி Sasikala வுடன் கலந்து கொண்டார். அப்போது அவர் முதல்வராக இருந்தார். Jayalalithaa மகாமகம் குளத்தில் குளிக்கவும் செய்தார். அவரை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். Jayalalithaa முதன்முறை முதல்வராக பொறுப்பேற்ற போது அவர் சம்பளம் பெற மறுத்தார். எனக்கு பல்வேறு விதங்களில் நல்ல வருமானம் வருகிறது, நான் மக்கள் சேவை செய்யத்தான் வந்துள்ளேன், எனக்கு சம்பளம் வேண்டாம் என்றார். ஆனால் அரசாங்க ஊழியர் நிச்சயம் சம்பளம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் சம்பளமாக 1 ரூபாய் பெற்றுக்கொண்டார். 1996ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்தது AIADMK. அந்த தேர்தலில் அந்த கட்சி 4 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. கலர் டிவி ஊழல் வழக்கில் டிசம்பர் 2, 1996ஆம் ஆண்டு Jayalalithaa கைது செய்யப்பட்டு 30 நாள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார். அந்த சமயத்தில் முறைகேடாக சொத்து சேர்த்தது உட்பட 6 வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டது. AIADMK அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணி அரசாங்கத்திற்கு வழங்கி வந்த ஆதரவை 1999ஆம் ஆண்டு திரும்ப பெற்றதனால் அந்த அரசு கவிழ்ந்தது. பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கில் Jayalalithaa குற்றவாளி என்று பிப்ரவரி 2, 2000ஆவது ஆண்டு தீர்ப்பளித்த நீதிமன்றம் அவருக்கு ஓராண்டு கடுங்காவல் தண்டனை விதித்தது. Jayalalithaa விற்கும் அவரது தோழி Sasikala வுக்கும் டான்சி வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்தது. மீண்டும் 2001ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெற்றி பெற்றது AIADMK. முதல்வராக பொறுப்பேற்றார் Jayalalithaa. ஆனால் அவர் பதவியேற்பை ரத்து செய்தது உச்ச நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றம் சில வழக்குகளிலிருந்து Jayalalithaa வை விடுவித்த பின் மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்றார் Jayalalithaa. 2004ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்த AIADMK அனைத்து தொகுதிகளையும் இழந்தது. 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் தோல்வியுற்ற Jayalalithaa மீண்டும் 2011ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றார். முறைகேடாக சொத்து சேர்த்த வழக்கில் 2014ஆம் ஆண்டு Jayalalithaa வுக்கு எதிராக தீர்ப்பு வந்தது. 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேல்முறையீட்டில் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார் Jayalalithaa. ஆர்கே நகர் தொகுதியில் 2015ஆம் ஆண்டு போட்டியிட்டு வென்று மீண்டும் முதல்வரானார் Jayalalithaa. 2016ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் AIADMK வை மீண்டும் வென்றது. Jayalalithaa முதல்வரானார். 32 ஆண்டுகளுக்கு பின் தொடர்ந்து இரண்டாவது முறை தமிழக முதல்வர் ஆனவர் என்ற பெருமைக்கு உரியவர் Jayalalithaa.
Jayalalithaa முதல்வர், கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, நன்கு எழுதக்கூடியவரும் கூட. தாய் இதழில் தொடர் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை தொடங்கிய போது அதற்கு அதிக நிதி அளித்தவர்களில் Jayalalithaa வும் ஒருவர். நிதி அளித்ததோடு மட்டுமல்லாமல் சத்துணவு கூடங்களை அவ்வப்போது பார்வையிட்டார். Jayalalithaa தன் சிறு வயதில் காதலுக்கு தூது சென்றிருக்கிறார். தீநகர் சிவஞானம் தெருவில் வசித்த போது தன் வீட்டிற்கு அருகே வசித்த பெண்ணின் காதலுக்காக தூது சென்றார் Jayalalithaa. அந்த பெண்ணின் காதலனிடம் Jayalalithaa பேசிக்கொண்டிருக்கும் போது Jayalalithaa வீட்டு பால்காரர் பார்த்து விடுகிறார். Jayalalithaa தான் அந்த பையனை காதலிக்கிறார் என்று தவறாக எண்ணி யாருக்காக Jayalalithaa தூது சென்றாரோ அந்த வீட்டிற்கே சென்று Jayalalithaa வின் நடவடிக்கை சரியில்லை, இனி உங்கள் பெண்ணை அந்த பெண்ணுடன் சேர அனுமதிக்காதீர்கள் என்று சொல்லிவிடுகிறார். அந்த பெண்ணும் கடைசி வரை உண்மையை சொல்லவில்லை. தூது சென்றதால் தனக்கு கிடைத்தது கெட்ட பெயர்தான். அந்த பெண் உண்மையை சொல்லியிருந்தால் கூட எனக்கு கெட்ட பெயர் கிடைத்திருக்காது. அவருக்காக நான் தூது சென்றேன், ஆனால் அவர் எனக்கு துரோகம் இழைத்து விட்டார். இதை நினைத்து சிறு வயதில் பல நாட்கள் அழுது இருக்கிறேன் என்று Jayalalithaa வை பின்னர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தின் மிக கடினமான வேலை எனக்கு பணிக்கப்பட்டாலும் நான் அதற்கு என்னை தயார் செய்து கொள்வேன். இது Jayalalithaa அடிக்கடி தன் நண்பர்களிடம் சொல்லும் வரிகள். சிறு வயது முதலே அன்பிற்காக மிகவும் ஏங்கியிருக்கிறார் Jayalalithaa. ஒரு பேட்டியில் Jayalalithaa, நான் இதுவரை நிபந்தனையற்ற அன்பை உணர்ந்ததே இல்லை. கதைகளில், இலக்கியங்களில், திரைப்படங்களில் வேண்டுமானால் அத்தகைய நிபந்தனையற்ற அன்பு இருக்கலாம். ஆனால் அத்தகைய அன்பு நிஜ வாழ்க்கையில் இருப்பதாக நான் கருதவில்லை என்று கூறியுள்ளார். 1998ஆம் ஆண்டு Jayalalithaa விடம் சாமானிய மக்கள் ஒரு வார இதழ் மூலம் சில கேள்விகளை முன்வைக்கிறார்கள். அதில் ஒன்று, உங்களுக்கு பின் AIADMK வின் தலைமை பொறுப்பை ஏற்க தகுதியானவர் யார் என்று கருதுகிறீர்கள்? அதற்கு Jayalalithaa, தகுதியானவர்கள் பலர் இருக்கிறார்கள், கழக உடன்பிறப்புகள் அதனை முடிவு செய்வார்கள் என்றார். நான் Pala Naragangalai தாண்டித்தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். இதுவும் Jayalalithaa தனக்கு நெருக்கமானவர்களிடம் அடிக்கடி சொல்லும் வாசகம். நன்றி.